Hi friends, welcome to Ranjani's Nalabagam. இன்றைக்கி நம்ம சூப்பரான ஆந்திரா குத்தி வங்காய ஸ்டஃப்டு கத்திரிக்காய் எண்ணெய் கத்திரிக்காய் பார்க்கலாம். அதுக்கு மூணு வெங்காயம், பத்து காஞ்ச மிளகா, ஜீரகம் ரெண்டு ஸ்பூன் உப்பு எடுத்து அதை நல்லா மிக்சியில் போட்டு பேஸ்ட் பண்ணிக்கோங்க. அடுத்தது அந்த பேஸ்ட்டை நம்ம வந்து இந்த மாதிரி கத்திரிக்காயில் ஸ்டஃப் பண்ண போகிறோம். அந்த காம்பெல்லாம் ஃபஸ்ட்டு உரிச்சி எடுத்துக்கோங்க. கத்திரிக்காயில் இருக்கிற அந்த சைடில் இருக்கும் இல்லையா, அது எல்லாத்தையும் உரிச்சி தனியாக எடுத்துருங்க. அதுக்கப்புறம் கத்திரிக்காவை நடுவில் ஸ்லிட் பண்ண போகிறோம். நடுவில் கத்தியால் பண்ணிக்கோங்க. ஃபுல் கத்திரிக்காவும் பண்ணிடாதீங்க, ஒரு முக்கால் வாசிக்கு ஓப்பன் பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் வந்து நம்ம காரத்தை ஸ்டஃப் பண்ண போகிறோம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க, உங்களுக்கு சூப்பரான ரெசிபி. இந்த மாதிரி முக்கால்வாசி கத்திரிக்காயை ஓப்பன் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த காரம் அரைச்சது இருக்கு இல்லையா, அதை அந்த கத்திரிக்காய்க்குள்ளே எல்லாம் வச்சு ஸ்டஃப் பண்ணணும். ரொம்ப வெளியே வராமல் பார்த்துக்கோங்க. அதை நல்லா உள்ளே வச்சுட்டு மூடுற அளவுக்கு இருக்கணும் கத்திரிக்காயில். அது மாதிரி எல்லா கத்திரிக்காயிலையும் நான் அந்த காரத்தை வச்சு ஃபில் பண்ணிட்டு ஃபில் பண்ண போகிறேன். இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிவிட்டு, இதுதாங்க ரொம்ப டேஸ்ட். இந்த கா அந்த காரம் தான் இதுக்கு சுவையை கொடுக்கறதே. நல்லா அதில் வச்சு மூடிடுங்க. வெளியே வராமல் பார்த்துக்கோங்க. அப்புறம் எண்ணெயிலெல்லாம் ஃபுல்லாக ஆகிடும். இந்த மாதிரி நீல ப்ளூ கத்திரிக்காயில் பண்ணால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. பாருங்கள், நான் எல்லா காயிலையும் ஸ்டஃப் பண்ணிட்டேன் இந்த காரத்தை. மிச்சம் காரம் இருக்கும் கொஞ்சம் ஜாஸ்தியாக, அதை என்ன பண்ணணும்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த மாதிரி கடாயில் எண்ணெய் வச்சு ஒரு ஒரு கத்திரிக்காயாக அதில் ப்ளேஸ் பண்ணுங்கள். ப்ளேஸ் பண்ணிவிட்டு ஒரு லிட்டு போட்டு கொஞ்சம் மூடி வச்சுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பார்த்தா பார்த்தீங்களா, கலரெல்லாம் மாறி வெந்திருக்கு. இப்போ திருப்பி விடணும். உங்களால் முடியும்னா இந்த மாதிரி காம்பு எடுத்து அது காரம்லாம் வெளியே வராமல் ஜாக்கிரதையாக திருப்புங்க. இல்லைன்னா ஸ்பூனை வச்சு திருப்பலாம் நீங்கள். இப்போ அந்த மிச்சம் இருக்கிற அந்த காரத்தெல்லாம் அது மேலே அப்படியே போட்டுட்டு திரும்ப மூடி வச்சிடணும் கொஞ்ச நேரம். அந்த காரமும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். திரும்ப மூடி வச்சுட்டேன். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து திறந்து பார்த்தா மெதுவாக திருப்பி விடுங்க. அந்த காயெல்லாம் வந்து உடஞ்சி போகாமல் பிஞ்சு போகாமல் இருக்கணும். அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். முழு கத்திரிக்காயாக இருந்தால் தான். ஸோ உங்கள் ஃபோர்க்கு வச்சோ ஸ்பூன் வச்சோ கூட நீங்கள் திருப்பலாம். கொஞ்ச நேரம் திருப்பி விட்டு திரும்ப மறுபடி மூடி போட்டு வைக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் மூடியை திறந்து வைங்க. அந்த பாருங்கள், அந்த எண்ணெயெல்லாம் இதாகி இந்த காரம் இந்த மாதிரி பொடி பொடியாக பவுடர் மாதிரி பேஸ்ட் மாதிரி தயாராகிடணும். இப்போ நல்லா காயும் வந்துடுச்சு. அந்த காரமும் நமக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை பாருங்கள், சூப்பரான குத்தி வங்காய கூரை ரெடி. ஸ்டஃப்டு கத்திரிக்காய். நாங்கள்லாம் சாதத்தில் எண்ணெயை போட்டு அந்த காரத்தை போட்டு பிசைஞ்சி அந்த காயை தொட்டுட்டு சாப்பிடுவோம். ஸோ இது பார்த்திங்களா, பிசைஞ்சு வச்சுருக்கேன் நான் சாதம். இந்த மாதிரி அந்த கத்திரிக்காய் எடுத்துட்டு அந்த சாதத்தோடு சேர்த்து சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சாய் எப்படி இருக்குது? சாய்க்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். லைக், ஷேர், சப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.